மக்கோத்தா இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி பெரிக்காத்தான் நேஷனல் இடையே நேரடி போட்டி. இந்திய வாக்காளர்களே துருப்புச்சீட்டு. ஒன்றிரண்டு ஓரின புணர்ச்சி சம்பவங்கள் நடந்தது உண்மைதான், அதற்காக நாங்கள் அதை ஊக்குவிக்கவில்லை. குளோபல் இக்வான் தலைவர் விளக்கம். எஸ்டிபிஎம் மாணவர்களுக்கு வாழ்க்கை செலவு படித்தொகை பரிந்துரை ஈராயிரத்தி இருபத்தைந்து பட்ஜெட்டில் சேர்க்கப்படுகிறது. விண்வெளியிலிருந்து அமெரிக்க அதிபர் தேர்தலில் வாக்களிக்கப் போகும் சுனிதா வில்லியம்ஸ். சமூக ஊடகங்களில் நூறு கோடி ஃபாலோவர்ஸ்களுடன் சாதனைகளை அடித்து நொறுக்கும் GOAT Cristiano Ronaldo. Johor Kluang தொகுதிக்குட்பட்ட மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணிக்கும் பெரிக்காத்தான் நேஷனலுக்கும் நேரடி போட்டி ஏற்பட்டுள்ளது. இன்று காலை வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த போது தேசிய முன்னணி வேட்பாளரான குளுவாங் அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் ஷைட் உசேன் ஷைட் அப்துல்லாவும் பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளரான குளுவாங் பெர்சாத்து செயலவை உறுப்பினரும் ஜோஹர் முன்னாள் காற்பந்து வீரருமான ஹைசான் ஜாஃபாரும் இடைத்தேர்தல் வேட்பாளர்களாக உறுதி செய்யப்பட்டனர். இன்று முதல் இரண்டு வாரங்கள் தேர்தல் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு செப்டம்பர் இருபத்தி எட்டில் வாக்களிப்பு நடைபெறும். அறுபதாயிரத்து எழுபத்து நான்கு வாக்காளர்களை கொண்ட மக்கோத்தா சட்டமன்ற தொகுதியில் ஏழு புள்ளி ஏழு இரண்டு விழுக்காட்டினர், அதாவது சுமார் ஐயாயிரத்து நூறு இந்திய வாக்காளர்கள் வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய துருப்புச்சீட்டாக உள்ளனர். அம்னோவைச் சேர்ந்த மக்கோத்தா தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஷரீஃபா அசிசா ஷைட் ஜைன் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி காலமானதை அடுத்து அங்கு இடைத்தேர்தல் நடக்கிறது. தாங்கள் நடத்தி வரும் சிறார் இல்லங்களில் ஒன்றிரண்டு ஓரின புணர்ச்சி சம்பவங்கள் நிகழ்ந்திருப்பது உண்மைதான் என்றாலும் அது ஒரு சிலரை மட்டுமே உட்படுத்தியதாக குளோபல் இக்வான் நிறுவனத்தின் தலைவர் நசிருடின் முகமது அலி கூறியுள்ளார். ஆனால் ஓரின புணர்ச்சியின் கூடாரம் போல் அம்மையங்கள் சித்தரிக்கப்படுவது ஏன் என பேஸ்புக்கில் வெளியிட்டுள்ள வீடியோவில் அவர் கேட்டுள்ளார். எங்களை கேட்காமல் நானூற்று இரண்டு சிறார்களையும் போலீஸ் அழைத்துச் சென்றது ஏன்? அவர்களுக்கு அப்படி என்ன அவசரம் என்றும் நசீருடின் கேள்வி எழுப்பினார். அங்குள்ள சிறார்கள் ஒருவரை ஒருவர் ஓரின புணர்ச்சிக்கு உட்படுத்த கட்டாயப்படுத்தப்பட்டது, கால் உரோமங்களை கொண்டு தயாரித்த நீரை பருகச் சொன்னது போன்றதெல்லாம் இட்டுக்கட்டிய பொய்கள் என்பது மட்டுமல்ல, கேட்கவே காது கூசும் இழிவுச் செயலாகும். போதாக்குறைக்கு ஆள் கடத்தல், சிறார் கொடுமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளன. இவையெல்லாம் எங்களின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் செயலே. சட்டப்பூர்வமாக அதனை எதிர்கொண்டு உண்மையை நிரூபிப்போம் என நசீருடின் கூறிக்கொண்டார். குளோபல் இக்வான் நிறுவனத்தின் கீழ் சிலாங்கூர் மற்றும் நெக்ரி செம்பிலானில் செயல்படும் இருபது சிறார் இல்லங்களில் புதன்கிழமை மேற்கொள்ளப்பட்ட ஆப் குளோபல் சோதனை நடவடிக்கையின் போது ஒரு வயது குழந்தை முதல் பதினேழு வயது வரையிலான நானூற்று இரண்டு பேர் மீட்கப்பட்டனர். இதையடுத்து சிறார்களையும் மதத்தையும் சுயநலத்திற்காக பயன்படுத்தியதாக சந்தேகத்தின் பேரில் அந்த இல்லங்களைச் சேர்ந்த நூற்று எழுபத்தி ஓரு பேர் கைதாகினர்.
நாட்டில் நீர் தூய்மைக்கேடு அச்சுறுத்தலை கையாள சிறப்பு பணிக்குழு அமைக்கப்படுகிறது. பிரதமர் தலைமையில் நேற்று நடைபெற்ற தேசிய நீர்மன்றத்தின் கூட்டத்தில் அதற்கு இணக்கம் காணப்பட்டது. பல்வேறு பாதிப்புகளை கொண்டு வரும் நீர் தூய்மைக்கேட்டு பிரச்சினைகள் உடனடியாக தீர்க்கப்பட ஏதுவாக சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் அப்பணிக்குழுவில் இடம்பெறுவர் என டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். நதி நீரின் கண்காணிப்பை மேம்படுத்துவதற்கும் மலேசியாவின் நீர் ஆதாரங்களில் புதிய மாசுபடுத்திகளின் மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சியை வலுப்படுத்துவதற்குமான யுக்தியின் ஒரு பகுதியே அப்பணிக்குழு என்றார் அவர். திருப்தியற்ற அளவில் இருக்கும் வருவாயல்லாத தண்ணீரை குறைப்பதிலும் மடானி அரசு தொடர்ந்து கவனம் செலுத்தும் என அவர் சொன்னார். தேசிய நீர்மன்றத்தின் கூட்டமானது மத்திய மற்றும் மாநில அரசுகள் நீர்வள மேலாண்மையை மறு ஆய்வு செய்யும் மற்றும் விவாதிக்கும் ஒரு தளமாகும். ஆறாம் படிவ மாணவர்களுக்கு வாழ்க்கை செலவு படித்தொகை அலவன்ஸ் வழங்கும் பரிந்துரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு அறிக்கையில் சேர்க்கப்படும். கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக் அதனை தெரிவித்துள்ளார். கிடைக்கிறதோ இல்லையோ அமைச்சு கண்டிப்பாக அதற்காக போராடும் என்றார் அவர். எஸ் டி பி எம் கல்வியின் மறுதோற்ற முயற்சியில் ஒரு பகுதியாக அந்த படித்தொகை பரிந்துரை ஆராயப்படுவதாக ஃபட்லினா ஏற்கனவே கூறியிருந்தார். அது மேலும் ஏராளமான மாணவர்களை ஆறாம் படிவ கல்விக்கு கவர்ந்திழுக்கும் முயற்சியாகும். ஈராயிரத்தி இருபத்தைந்து பட்ஜெட்டை பிரதமரும் நிதி அமைச்சருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். அமெரிக்காவைச் சேர்ந்த இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் இருந்தவாறே அமெரிக்க அதிபர் தேர்தலில் வாக்களிக்கவிருக்கிறார். சுனிதாவும் அவரின் சக விண்வெளி வீரரான புட்ச் வில்மரும் இணையம் வாயிலாக வாக்களிக்க அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. அமெரிக்க குடிமகள் என்ற முறையில் எங்கிருந்தாலும் ஜனநாயக கடமையாற்றுவது முக்கியம் என கூறிய சுனிதா, விண்வெளியிலிருந்து தேர்தலில் வாக்களிப்பது புதுமையான அனுபவமாக இருக்கப் போவதாக சொன்னார். நாசா ஏற்பாட்டில் விண்வெளியிலிருந்து இணையம் வாயிலாக பேசிய போது சுனிதாவும் வில்மோரும் அவ்வாறு கூறினர்.
And Marsha, same here. You know, it's a very important duty that we have as citizens, and uh, looking forward to being able to vote from space, which is pretty cool. Um, you asked what we miss, right? Of course, you know, the things that we always miss, our families. I miss my two dogs. I miss my friends. But you know what? Like Butch said, there are so many people uh, on Earth that are sending us messages, and it, it makes you feel just right at home with everybody when we're able to have those conversations with our friends and family at home.
ஸ்டார் லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு மற்றும் தொழில்நுட்ப கோளாறால் சுமார் மூன்று மாதங்களாக அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் சிக்கி தவிக்கும் சுனிதாவும் வில்மோரும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலத்தில் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் பூமி திரும்புகின்றனர். நவம்பர் ஐந்தாம் தேதி அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியின் டொனால்டு டிரம்புக்கும் ஜனநாயக கட்சியின் கமலா ஹாரிசுக்கும் இடையில் கடும் போட்டி நிலவுகிறது.
பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள். Colours of India Vijay T V பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara பிஜேஎல், பதினொன்றிலிருந்து பதினாறு செப்டம்பர் வரை.
காற்பந்து ஜாம்பவான் Cristiano Ronaldo சமூக ஊடகங்களில் ஒட்டுமொத்தமாக நூறு கோடி பின்தொடர்பாளர்களை ஃபாலோவர்ஸ்களை பெற்ற முதல் மனிதராக சாதனை படைத்துள்ளார். ஏற்கனவே Instagram இல் அறுபத்து மூன்று கோடியே தொண்ணூறு லட்சம் ஃபாலோவர்ஸ்களுடன் உலக சாதனை படைத்துள்ள ரொனால்டோ அண்மையில் YouTube பக்கத்தையும் திறந்தார். ஒரே வாரத்தில் YouTube சாதனையாக ஐந்து கோடி சப்ஸ்கிரைபர்ஸ்களை பெற்று அவரின் அகப்பக்கம் இணையத்தையே அலறவிட்டது. முப்பத்தொன்பது வயது ரொனால்டோவுக்கு Facebookகில் பதினேழு கோடி ஃபாலோவர்ஸ்களும் எக்ஸ் தளத்தில் பதினோரு கோடியே முப்பது லட்சம் ஃபாலோவர்ஸ்களும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்புதிய சாதனை குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட ரொனால்டோ, போர்ச்சுகல் நாட்டின் வீதிகளில் காற்பந்து விளையாடியவன் இன்று உலக அரங்கில் நிற்கிறேன். இது உங்களால் தான் சாத்தியமானது. தொடர்ந்து சாதனைகளை குவிப்போம் என ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். உலக காற்பந்து அரங்கில் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கும் ரொனால்டோ ஈராயிரத்தி இருபத்தி ஆறு உலக கிண்ணத்திற்கு பிறகே ஓய்வு பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the A T S Logistic. The main nature of the A T S Logistic is, uh, more focused to the transportation and logistics. We are operating with the, uh, four to five trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the, uh, uh, banker, the Bank Rakyat banker, they just give the information very, uh, very straightforward. Uh, request the information, just a simple i-, information only. So that is the S S M, some documentation and all the su- supporting documents. So, uh, this is the process. It took just a one to two weeks only. They just, uh, contact with us and, uh, and, and we get the result of the B F I financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any, uh, wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to, uh, Bank Rakyat and also Dato Ramanan, because, uh, Dato Ramanan giving us, uh, so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.